அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்க, நன்றாக படிக்க, நோய் நொடிகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை பத்து அன்று இரவு எட்டு மணிக்குள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று சுவாமி தரிசனம் பாருங்கள். அவ்வாறு நீங்கள் போகும்போது சிகப்பு நிற பூக்கள் சுவாமிக்கு வாங்கிட்டு போய்ங்க. வாங்கிட்டு போய் அங்கே சுவாமிக்கு அணிவித்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான ஒன்பது முறை வலம் வர வேண்டும். அந்த மாதிரி ஒரு கோவில் பார்த்து நீங்கள் போகணும், சரிங்களா? ஒன்பது முறை வலம் வரணும் அந்த கோவில் கருவறையை. அந்த மாதிரி ஒரு ஆலயம் பார்த்து போய் நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஆறு வருடத்திற்கு உங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு ரக்ஷை இப்போ நம்ம கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸ்ரீ மகா காலபைரவர் பாலரக்ஷை. இந்த ரக்ஷை ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டுமே. எந்த விதமான ஆபத்துக்களும் கண்டங்களும் வராமல், தோஷங்களும் வராமல் உங்கள் குழந்தைகள் நன்றாக வளர, நன்றாக படிக்க, ஆரோக்கியமாக வாழ இந்த ரக்ஷை இறை பாதுகாப்பு தரும். டிஸ்பிளேல இருந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு உங்கள் குழந்தையோட பேர், வயது, ராசி, நட்சத்திரம் சொன்னீங்க அப்படின்னா இந்த ரக்ஷையினுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். இந்த ரக்ஷையை கழுத்தில் கட்டிக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம், கையில் கட்டிக்கலாம், அல்லது ஸ்கூல் பேக்கில் வச்சுக்கலாம், அல்லது பர்ஸில் வச்சுக்கலாம், அல்லது பூஜையில் வைத்து வணங்கினா கூட போதும். ஆறு வருடத்துக்கு தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.